எங்க இப்படி சார சாரையா ஓடுறாங்க? ஆஹா, ரேவதி அம்மா குளிக்கிறத வேடிக்கை பார்க்கத்தான் அப்படி ஓடுறாங்களா? அண்ணே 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 அண்ணே,
எங்கடா?
அங்க
டேய் வா வா, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம். என் அக்கா கூட குளிக்கிறது ஒரு காக்கா குழி கூட பார்க்க கூடாது. எல்லாம் ஓடு.
போங்கடா, போங்க. என்ன சண்டிவியா ஓடுது, போங்கடா.
நீ எங்கடா போற? என்ன பாக்குறாங்க?
சும்மா கூடமான இருந்து கூட்டத்தை வரணுண்ணே.
சுந்தரபாண்டியபுரத்துல என்ன காய்ச்சது பச்சளைக்கு சொல்லிருக்கேன், அதை போய் வாங்கிட்டு வா.
ஏனே கள்ளகபடமே இல்லாதவன் என் மேலையும் சண்டையை போறியா?
டேய்
ஓகேண்ணே ஓகே.
ரேவதி, நீ பிரமாதமா குளி. ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் உன்னை பார்க்க முடியாது. நிதானமா குளிச்சுட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
இளஞ்சி ஈஸ்வரமூர்த்தி சொன்ன இசக்கி பாண்டி உட்கார்ந்துருக்கான் பாரு.
இவன் கதை எண்ணியோட முடிச்சிரு.
ஏய், உங்களுக்கு தனியா சொல்லுமா? போங்கடா மேல. அட வேண்டா, ஒழுங்கா சொன்னா போக மாட்டீங்களா நீங்க?
பைத்தியம்னு நினைச்சியா? உன்னை கொல்ல வந்த எவன்டா?
நான் இன்னொரு யமன்டா.
ஐயோ ரத்தம்!
எதுக்கு ரத்தத்தை பார்த்த உடனே துணியை கழிச்சு போறீங்க? எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கியிருக்க?
அங்கிள் சூப்பர் ஃபைட். ஃபைட் பண்ண ஒண்ணும் ஆகல, நான் டச் பண்ண வலிக்குதா? குறும்பலா.
கமலா,
ஏ ஏ வெளியமா வெளியமா,
என்ன ரேவதிமா,
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஊருக்குள்ள உன்னை பத்தி பெருமையா சொல்றாங்களே,
என்ன சொல்லிக்கிறாங்க?
நீ கை பார்த்து சொன்னா சொன்ன வாக்கு சொன்னபடியே பலிக்குமாமே.
இதுல என் கையில என்ன இருக்கு தாயி? எனக்குள்ள இருக்கிற ஜக்கம்மா தானே சொல்றா.
நானும் மனசுல ஒண்ணு நினைச்சிருக்கேன், அது நடக்குமா நடக்காதான்னு கொஞ்சம் என் கையை பார்த்து சொல்ல.
இதுக்கு கை எதுக்கு பாக்கணும்? உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுதே, லவ் தானே?
ஆமா, அது எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்ச?
நானும் உங்களை மாதிரி வயசு பொண்ணு தானே, எனக்கு தெரியாதா என்ன?
அப்ப நீயும் யாரையோ லவ் பண்ற? யார் இது?
லவ் பண்றேன், ஆனா உங்க லெவலுக்கு பெரிய இடம்லாம் இல்ல, ஏதோ என் தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆளை பிடிச்சிருக்கேன்.
சரி சரி, நான் மனசுல நினைச்சது நடக்குமா நடக்காதுன்னு பார்த்து சொல்ல.
ம் கல்லுக்குள்ள இருக்கிற தேரை மாதிரி முள்ளுக்குள்ள இருக்கிற ரோசா உங்களுக்காக ஆன போராட்டம் அத்தனையும் நடக்கும். ஆனா ஜெயம் உங்களுக்கு தான். நீங்க மனசுல நினைச்ச மகாராசனையே கல்யாணம் பண்ணிக்குவீங்க.
என்னம்மா அது?
ஒண்ணும் இல்ல மாமி.
ஒண்ணும் இல்லையா? என்னமோ வச்சு பாத்துக்கிட்டு இருந்த?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் ஒண்ணும் இல்ல மாமி.
ம், குடுக்கறியா இல்லையா?
மாமி, நீங்களும் டாடியும் என்ன சொன்னாலும் நான் பாண்டியன் அங்கிளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
உண்மையா தான் சொல்றியா?
ம்,
நிச்சயமா?
ஆமா மாமி.
இதுக்காக தானடி நம்ம இங்க வந்ததே. கும்பிட போன தெய்வம் வலிய வந்து வரம் கொடுத்த மாதிரி இப்படி ஒரு நாளைக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன்.
மாமி,
அவசரப்பட்டு அப்பா கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிடாத. நேரம் வரும்போது நானே சொல்றேன். ஓகே?
அக்கா,
வா பாண்டி.
கோயிலுக்கு போயிட்டு உன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன். பிரசாதம் எடுத்துக்க.
ஏன் எங்க பேருக்குலாம் அர்ச்சனை பண்ண மாட்டீங்களா?
ஏய், அம்மா பேர்ல பண்ணா என்ன, உன் பேர்ல பண்ணா என்ன, எல்லாம் ஒண்ணுதானடா.
சரிடா பாண்டியா.
வர வர திமிரு ஜாஸ்தியாச்சு உனக்கு.
அக்கா, அது விளையாட்டு பொண்ணு தானே, அதுக்கு என்ன தெரியும்? இந்தா வா,
போய் பூஜை ரூம்ல வச்சுட்டு போ.
நான் வரேன்க்கா.
பாண்டி,
என்னக்கா?
உன்கிட்ட நிறைய விஷயம் பேசணும் பாண்டி.
சொல்லுக்கா.
வந்து சாப்பிட்டியா?
சாப்பிட்டனே.
என்ன அக்காவும் தம்பியும்? பாண்டி, ஒன்னதான் நினைச்சுக்கிட்டு இருந்தா நீயே இங்க இருக்க. என்னோட துணி நாலஞ்சு அழுக்கா இருக்க, அதை லாண்டரியில போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னங்க இது, தம்பியை போய் அழுக்கு துணியெல்லாம் எடுக்க சொல்லிக்கிட்டு?
அக்கா, மச்சானுக்கு இதெல்லாம் நான் பண்ணாம வேற யார் பண்ணுவா? மச்சான் சூப்பர் கடை கொண்டு போய் கொடுத்து பிரமாதமா துவைச்சிட்டு வரேன்.
புத்தாலி.
ஏய், நான் சொன்ன மாதிரி உள்ள மினி பாம்பு வச்சிட்டியா?
வச்சுட்டேண்ணே. பாதி பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே வெடிச்சிரும்.
Very good. அப்ப மண்டைக்குள்ள இருக்க பொருள் பூரா ஷிஃப்ட் ஆயிரும் சொல்லு.
ஆமாண்ணே.
கை குடு, நீ போய்கிட்டே இரு, நீ போய்கிட்டே இரு.
ஆ.
டேய் அப்சாமி, இதோட நீ கல்தா.
ஏன்டா இங்க வந்த?
ஏன்டா ஐயோ, போய் தொலைங்கடா, போய் தொலைங்கடா போல. நண்பா, என்ன அவன மாதிரியே கத்துறான் அவனு? நண்பா, நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன்ப்பா, ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டேன். கேவலம் ஒரு பைத்தியத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது அவ்வளவு நல்லதா தெரியலப்பா, அவ்வளவு நல்லதா தெரியல. நீ நானும் நெகமும் சதையும் போல, கண்ணு இமையும் போல, பல்லு நாக்கும் போல, வாயும் வகிரும் போல, காலங்காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து வாழணும்ப்பா. அந்த அன்பின் அடையாளமாத்தான் நம்ம நட்பை புதுப்பிக்க இந்த வாக்மேன் உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தப்பா.
நண்பா,
இந்த அப்படி
நண்பா, ஒரு நல்ல நண்பனை எனக்கு தெரிஞ்சல, என்னை மன்னிச்சிரு நண்பா.
பரவாயில்லப்பா பரவாயில்ல. இதுல இருக்க பாட்டை கேளு, உன்னை சாயங்காலம் ஆஸ்பத்திரியில மீட் பண்றேன்.
என்னது ஆஸ்பத்திரியா?
இல்லப்பா, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வேலை பாக்குறீல்ல, அத சொன்னேன்.
ஓ அப்படியா?
வரட்டா?
நண்பா இரு.
என்னப்பா?
எதா இருந்தாலும் ஒன் பை டூ தானே போடுவோம்.
ஆமா,
அதே மாதிரி இந்த பாட்டை நீ பாதி கேளு, நான் பாதி கேட்கிறேன்.
இல்ல பாதி பாட்டு கேட்டாச்சு.
கேட்டாச்சா?
பாதி பாட்டை கேட்டுட்டு தான் மீதி பாட்டை உனக்கு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா?
கேளு, பாண்டியனை தேடுவார்.
சரி வா.
வரட்டா? வந்துடுறேன். உள்ள இருக்க குறும்பெல்லாம் அப்படியே டம்மு டம்முன்னு செதற போயிருப்ப.
தம்பி வாடன் தம்பி,
வாடன் மாமா, கையில என்ன சோப்பு டப்பாவா?
இல்ல பாட்டுடப்பா.
பாட்டு டப்பாவா?
இத காதுல மாட்டினா பாட்டு வரும்.
எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன் தலையில மாட்டு?
ஐயோ, இவன் கையில கொண்டு கொடுத்துட்டானே.
மாமா, என்ன பாட்டு மாமா?
குண்டு பாட்டு.
குண்டு பாட்டா? எனக்கு வேணும், எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
நான் கொஞ்சம் கேக்குறேன். நான் தரமாட்டேன்.
குடுடா.
இதுக்கு முதவே கொடுத்துருக்கலாம். காதுல நல்லா வச்சுக்கோ.
ஐயோ, நம்ம ஆளுகளை கொண்டு கொடுத்துட்டாங்களே.
அண்ணே டீ எடுத்துக்கங்க.
அதான்.
பொண்ணு தாயி வேணாம்.
பொண்ணு தாயே.